அனுராதபுரம் தம்மென்னாக்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவர் சைக்கிள் ஓட்டுநர் ஆவார். சைக்கிள் ஓட்டுநருக்கு தனது வண்டியை கட்டுப்படுத்த முடியாது வீதிக்கு அருகில் இருந்த வடிகானில் விழுந்துள்ளார். அதில் காயமடைந்தவர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். பாடசாலை மாணவர்கள் முப்பத்தி இரண்டு பேரை ஏற்றிச் சென்ற பஸ் வண்டியொன்று கந்தலாய் சந்தியில் மின் கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் காயமடைந்த சாரதி கந்தலாய் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பஸ் வண்டியில் பயணித்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எவ்வித ஆபத்தும் ஏற்படவில்லை. குருநாகல் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் மாணவர்கள் கல்வி சுற்றுலா சென்ற போதே இவ்விபத்துக்கு முகங்கொடுத்துள்ளனர். சாரதிக்கு ஏற்பட்ட திடீர் சுகையினம் விபத்துக்கு காரணம் என கூறப்படுகிறது. இதேவேளை கிண்ணியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நடுவூற்று பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் டிப்பர் ரக வாகனம் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். அவர் ஆபத்தான நிலையில் கிண்ணியா வைத்தியசாலையிலிருந்து கந்தலாய் தள வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். மணல் ஏற்றி வந்த டிப்பர் ரக வாகனம் அதிவேகத்தில் பயணித்தமையே விபத்துக்கு காரணமாகும். அனுராதபுரம் மருதங்கடவில தம்மன்னாப்பு பகுதியில் இரு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரு மோட்டார் சைக்கிள் தீப்பற்றி எரிந்து சேதமடைந்தது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூவர் காயமடைந்துள்ளனர். இவ்வாறான விபத்துக்கள் கடந்த காலங்களில் தொடர்ந்து பதிவாகின. இதனை தவிர்க்க வேண்டுமெனில் சாரதியும் பாதசாரிகளும் உரிய அவதானத்துடன் செயற்பட வேண்டியது அத்தியாவசியமாகும். அதேபோல் வாகனம் செலுத்துகையின் போது சாரதிக்கு களைப்பு ஏற்படும் பட்சத்தில் அதனை போக்கி வாகனம் செலுத்த வேண்டும். அதனால் தான் மக்களின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் பூரண ஊடக அனுசரணையில் கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் டேக் கேர் வழித்தடத்தை பாதுகாப்பும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.